கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நமக்கு ஒரு தோல்வி ஏற்படும் போது, குறிப்பா யாராவது நம்ம வேண்டாம் அப்படின்னு உதாசீனப்படுத்தும் போது, அப்போ நம்ம ரொம்ப மனம் உடைஞ்சு போயிடுறோம். அவங்க திரும்பி நம்மளை பார்க்க மாட்டாங்களா, நம்ம கிட்ட பேச மாட்டாங்களா அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு நம்ம வாழ்க்கையை அழிச்சிடுறோம். ஆனால் அப்படி இல்லாமல் நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, நம்மளாலேயும் முடியும் அப்படின்னு நம்ம உறுதியாக எழும்பி நின்று ஜெயிச்சு காட்டணும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். பிலிப்பியர் நாலு பதிமூணு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? கடவுள் நமக்கு பலனா இருக்கும்போது நம்ம எதனாலும் சாதிக்கலாமா? ஒரு முறை ஒரு சிங்கம் தன்னுடைய குகையில தூங்கிட்டு இருந்தது பகல் வேளையில. அப்ப அங்க இருந்த ஒரு வலையில இருந்து ஒரு எலி வந்து அதோடைய வாலை கடிச்சு வச்சிருச்சு. இந்த சிங்கத்துக்கு பயங்கர கோபம். இது விரட்டிட்டு போய் பிடிக்கிறதுக்குள்ள அந்த எலி வலைக்குள்ள போயிருச்சு. ரெண்டு நாள் கடினமா முயற்சி பண்ணுச்சு இந்த சிங்கம் அந்த எலியை பிடிக்கிறதுக்கு, ஆனா முடியல. Two days the lion tried hard to catch the mouse but it could not. அப்புறம் இந்த சிங்கம் யோசிச்சது, எதுக்காக இந்த சின்ன காரியத்தில் நம்ம நேரத்தை செலவழிக்கணும், அதனால ஒரு பூனையை நம்ம எடுத்து வச்சு இந்த எலியை பிடிக்கிறதுக்கு பழக்குவிக்கலாமே அப்படின்னு ஒரு பூனையை கொண்டு வந்து அதோடைய குகையில் வச்சுச்சு. அந்த பூனை நல்லா அந்த குகையை பாதுகாத்துச்சு, எலி வெளியே வராமல். இந்த சிங்கம் சாப்பிட்ட மீதி எல்லாம் இந்த பூனைக்கு போட்டுச்சு. இந்த பூனையும் நல்லா புஷ்டியாக சந்தோஷமாக வாழ்ந்துச்சு. ஒரு நாள் இந்த எலி வெளியே வரும்போது இந்த பூனை வேகமாக போய் அந்த எலியை கடிச்சு போட்டுருச்சு. அதுக்கப்புறம் அந்த சிங்கத்துக்கு அந்த பூனை தேவைப்படல. அன்னையிலிருந்து அந்த பூனைக்கு சாப்பாடு கொடுக்கறத நிறுத்திருச்சு இந்த சிங்கம். இந்த பூனை வேட்டையாடாம நல்ல சுகமாக சாப்பிட்டு பழகுனதுனால திடீர்னு அதால் போய் வேட்டையாட முடியல. இந்த பூனை இந்த குகையில் ஒரு ஓரத்தில் படுத்துக்கிட்டே கத்திக்கிட்டே இருந்துதான். மியாவ் மியாவ்னு கூப்பிட்டுச்சான். இந்த சிங்கம் தன்னை பார்க்கும், தனக்கு சாப்பாடு கொடுக்கும்னு. ஆனால் இந்த சிங்கம் அந்த பூனையை கண்டுக்கவே இல்லை. அந்த பூனை அப்படியே எதிர்பார்த்து எதிர்பார்த்து கத்தி கத்தி அப்படியே இறந்து போச்சான்.
பல நேரத்தில் நம்மளும் நம்மளை யாராவது பார்த்துக்குவாங்களா, யாராவது நம்மளை கை தூக்கி விடுவாங்களான்னு எதிர்பார்த்துட்டே இருக்கோம். ஆனால் நம்ம யார் அப்படின்றத நம்ம தான் முடிவு பண்ணணும். மற்றவங்க நம்மளை ஆள்றதுக்கு நம்ம கொடுக்குற இடம்தான் காரணம். நமக்கு எங்கே மரியாதை இல்லை, இனிமே கவனிப்பு இல்லை அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அந்த இடத்த விட்டு, அந்த நபரை விட்டு தள்ளி போகிறது தான் நல்லது. அடுத்த கதையில் சந்திப்போம்.